ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பரசாம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்துடைய குரு பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோங்க மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம் திருக்கணிதப்படி குரு பயிற்சி வந்து திருக்கணிதப்படி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் தேதியும் வாக்கியப்படி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியும் குரு மேச ராசியிலேருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க மிதுன ராசிப்படி இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து மிதுன ராசிக்கும் சரிங்க மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் இருந்தாலும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலை மற்றும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய நிலையும் ப்ளஸ் இப்போ என்ன தசா புத்தி போய்ட்டுருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை கணிக்க முடியுங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இப்போது இவ்வளோ நாளாக லாபஸ்தானத்தில் இருந்தார் இப்போ விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து விரயம் மட்டும் கிடையாது அது இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட இந்த அதாவது நீங்கள் பிஸ்னஸ்க்கு இப்போ எதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு அதனால் நீங்கள் இப்போ வந்து எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கனால அந்த விரயத்தை ஆக்ஷன் நீங்களாகவே பிளான் பண்ணிக்கணும் அதை வந்து சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ இப்போ விரயம் அப்படின்னா சுப விரயம் அப்படின்னா நீங்கள் பணத்தை வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒன்று நீங்கள் என்னென்ன பிஸ்னஸில் போட்டால் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுங்க பன்னெண்டாம் இடம்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம் மிதுன ராசியில் பிறந்தவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு அதனால் அதுக்கு வந்து புதன் அதிபதி அப்போ புத்திசாலித்தனமாக தான் யோசிப்பாங்க அதனால் கையில் பணம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஏதோ ஒரு விரயம் நீங்கள் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலைன்னா அது ஒரு மருத்துவ செலவாக தான் மாறும் ஒன்று நீங்கள் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்போ அல்லது பெரிய வாகனங்கள் வாங்கக்கு உண்டான அமைப்போ அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நாலாம் இடத்தை பார்க்குது நாலாம் இடம் அப்படின்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறனால பிஸ்னஸுக்காக நீங்கள் வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குதுங்க இப்போ ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது பிரான்ச் போடலாமா வெளி மாநிலத்துலேயும் அல்லது வெளிநாட்லேயும் நம்ம ஆரம்பிக்கலாமா இன்னொரு பிரான்ஞ்ச் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம் பன்னெண்டாம் இடம்னாலே இந்த மாதிரி பிரான்ச்சஸை பண்ணிகிட்டு இருக்கிறதே இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க குரு ஸோ அது வந்துச்சு அந்த அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சேஃபான பீரியடு இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் ஆறாம் இடத்த குரு பார்க்குறாரு வேலையில் உத்தியோகத்தில் இருக்கவங்களும் என்னென்னா வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க வேலையில் இருக்கவங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா ஆறாம் இடத்தை பார்த்து அதுக்கப்புறம் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குது அப்போது நீங்கள் பெரிய பதவிகளில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பொதுவாக இன்னொருத்தரை பற்றி இன்னொருத்தர் கிட்ட கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறத வந்து தவிர்க்கிறது அதாவது கிரிட்டிசிசம் பண்ணாமல் இருக்கிறது இருக்கிறது ஒருத்தங்களை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறது இந்த குரு பயிற்சியில் ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும் ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குது ஆறாம் இடத்தையும் பார்க்குது அப்போ உங்கள் கூட வேலை செய்கிறவங்களை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு ப்ராப்ளமோ அல்லது பனிஷ்மெண்ட்டையோ ஏற்படுத்தி கொடுக்கும் தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகிற மாதிரி வரும் ஸோ நீங்கள் யார்ட்டாவது ஃபோனில் பேசும்போது கூட அதை ரெக்கார்ட் செய்யப்படலாம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது முக்கியமாக பெரிய பதவிகள் இருக்கிறவங்க ஒரு பெரிய பொசிஷன் இந்த விஷயங்களை கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கங்க அதே மாதிரி உங்களுக்கு மன இறுக்கங்கள் வந்தாலோ மைண்டு சரியில்லை அப்படின்னாலோ என்ன செய்யுங்க நீங்கள் செல்ஃப் டிரைவ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும் ஏன்னா குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு நாலாம் இடம் தான் வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு மருத்துவ செலவு உண்டு அதனால் திடீர் விபத்து கண்டம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது முக்கியமாக குரு தசை நடக்கக்கூடியவங்களோ அல்லது குரு புத்தி நடக்கக்கூடியவங்களோ செல்ஃப் டிரைவ் பண்ணுறது பிஸ்னஸ் விஷயமாக வெளிநாடு போகும்போது வெளி மாநிலம் ோ வெளியூர் செல்லும்போது சரி நம்ம நைட்டு நம்ம வந்து வேலை முடிச்சுட்டு நைட் டைம் நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம் விடுந்தோடனே மீட்டிங் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க ஒன்று நீங்கள் டிரைவரை போட்டுட்டு போகணும் அப்படி இல்லை அப்படின்னா பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ சேஃபாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அது வந்து இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறது தப்பே கிடையாது செல்ஃப் ட்ரைவ் பண்ணாத அவாய்ட் பண்ணிக்கிறது ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்குது எட்டாம் இடம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கவனத்தில் மேற்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒன் இயருக்கு மட்டும் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி ஹெல்த் ஆறாம் இடத்தை பார்க்குறனால ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூவும் ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் தானே அப்படிங்காதீங்க அது சர்ஜரி வரைக்கும் கொண்டு போய் விடும் ஸோ அதனால் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தாயாக இருக்கும் சின்ன விஷயம் தானே நாளைக்கு பண்ணிக்கலாம் அடுத்த மாதம் போய் டாக்டர்கிட்ட பார்த்துக்கலாம் அப்படின்னு விடாதீங்க உங்கள் தாயாருக்கும் சர்ஜரி அல்லது மருத்துவ செலவுகள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கும் சரி தாயார் உடல் உடைய உடல்நிலையிலையும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸு திடீர் அதிர்ஷ்டம் அதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்க அல்லது ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி சீனியர் இருப்பாங்க உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க பட் ஆனால் என்னென்னா இந்த குரு வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் அது எப்படி அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயோ அல்லது அவங்க பேரில் அலிகேஷன்ஸ் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையாகி அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கட்டாயி அந்த ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இது மாதிரி வ இதுதான் வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்றது அதே மாதிரி திடீர்னு பினாமி சொத்துக்கள் இருக்கு இல்லையா உழைக்காத வருமானங்கிறத எட்டாம் இடம் விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் உங்களுக்கு அதாவது நீங்கள் போயிட்டு புதையல் லாட்ரி அப்படின்னா புதையல்னா மண்ணுக்கடியில் தோன்றக்கூடிய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க உங்களுக்கு பெரிய பணக்காரங்களுடைய பழக்கமோ அல்லது அரசியல் பாதைங்களுடைய பழக்கமும் இருக்குது அப்படின்னா பினாமியாக நீ உங்களே போடுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீ பண்ணு எனக்கு உண்டான அமௌண்ட்டை கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸு அது மாதிரிலாம் திடீர்னு குரு கொடுத்துருவார் நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருநாதர் வழிபாடு பண்ணுங்கள் ராகவேந்திரர் சித்தர்களுடைய ஜீவசமாதி இது மாதிரி வழிபாடு பண்ணும்போது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தர் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது முக்கியமாக அரசியல்வாதி தொடர்பு உள்ள மனிதர்களோ அல்லது பெரியாட்களுடைய தொடர்பு உள்ள மனிதர்களோ இதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ராஜயோகம் உங்களுக்கு வேலை செய்யுங்க அதே மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது வாகனங்களில் போகும்போதோ உங்களுக்கும் அல்லது தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸும் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த நாலாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க ஆறாம் இடம்ங்கிறது கடன் வீடு சொந்தமாக இடம் வச்சுருப்பீங்க வீடு கட்டுறதுக்கு பிராப்தம் இல்லையே லோன் கிடைக்க மாட்டேங்குது நீங்கள் நினச்சிட்ருந்திங்கன்னா இப்போது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதுவும் லோன் போட்டு வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஆனால் நீங்கள் கடன் வாங்கும்போது என்னென்னா உங்களுடைய வருமானத்தில் தேர்ட்டி மட்டும் நீங்கள் வச்சுக்கிற மாதிரி பாருங்க அப்படி இல்லை அப்படின்னா அந்த கடன் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும் வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பீங்க ஏதோ ஒரு காரணத்தினால் நின்று போயிருக்கோம் இந்த குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு வீடுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான லோன் அதாவது கடன் கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு முக்கியமாக வந்து என்னென்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்க வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் இது ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது உற்பத்தி சார்ந்த தொழிலாக குறிக்கக்கூடியது அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப அற்புதமான டைமு நல்ல மார்க் நல்ல மெரிட்லேயே நீங்கள் என்னென்னா உங்களுடைய ஸ்கூலாக இருந்தாலும் சரி காலேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி அது நல்ல ஸ்கோரோடு தான் நீங்கள் வெளியில் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது படிக்க குடிய குழந்தைங்களுக்காக இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு அதே முக்கியமாக மிதுனராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது அவங்க படிக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும் எட்டாம் இடம்ங்கிறது அவமானங்களை தேடித்தரும் அல்லது ட்ராக் மாறி போகக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருங்க அவங்க வந்து சோசியல் மீடியாவில் பேசி பழகிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பாருங் பார்க்கணும் பெண் குழந்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் புரிய வைக்கணும் சோ சோஷியல் மீடியாங்கிறது வேற லைஃப் அதாவது ரீல் அப்படிங்கிறது வந்து ரீல் தான் ரியல் கிடையாது அப்படிங்கிறத புரிய வச்சே ஆகணும் உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை அப்படின்னா அவங்க வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பி வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது அதனால் வந்து அதாவது ட்ராமாஸ் இதெல்லாம் பார்த்துட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமாக பெண் குழந்தைகள் அந்த மாதிரி விஷயங்களில் அதேமாதிரி அவங்க பழகக்கூடிய டீச்சர்ஸ் அவங்க ஸ்கூலில் எப்படி டீச்சர்ஸ்க்கும் அவங்களுக்கு எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது ஏன்னால் முக்கியமாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா குரு அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது நீங்கள் உங்களுடைய ஒர்க் சம்மந்தமாக பிஸ்னஸ் சம்மந்தமாக வெளியில் போகும்போது நபர்கள் நபர்களிட்ட வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அவமானத்தை தேடி தந்துடும் தேவையில்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறதோ அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்லாமல் போகிறதோ அவமானங்களும் ஒரு பெரிய பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி வந்துடும் அப்போ உங்கள் குடும்ப நபர்களே உங்களுக்கு உதவி செய்யமா உதவி செய் செய்ய மாட்டாங்க ஏன் என்கிட்ட சொல்லிட்டு போல அப்படின்னு கேட்பாங்க அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வரும் முன்னே காப்போம் அதுதான் பெட்ரு அதனால் பெண்களாக இருந்தால் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்னா வெளியில் சொ போகும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கிட்டயோ அல்லது கல்யாணமானவங்களாக இருந்தால் திருமணமான க பெண்களாக இருந்தால் கணவர்கிட்ட சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அதாவது ஒரு சின்ன பிரச்சனை சாரி அப்படிங்கிறத கேட்குறத அது வந்து டைவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திடாதீங்க ஏன்னா ஆறாம் இடத்து தான் வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு எட்டாம் இடங்கிறது அவமானம் தேவையில்லாத ஒரு சின்ன பிரச்சனையை அன்னைக்கு சாரின்னு கேட்டு முடிக்கிறத பார்த்துக்கோங்க இல்லை அப்படின்னா அது தேவையில்லாத கேஸ் இது போய் முடிஞ்சிடும் அதே மாதிரி ஆறாம் இடம்ங்கிறது தான் கோர்ட்டு கேஸு வழக்கு உங் நீங்கள் எதாவது கேஸ் போட்டுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய ட டைம் தான் இந்த டைம் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க சேம் டைம் இந்த ஆறாம் இடம்ங்கிறது சொத்து நீங்கள் இன்வெஸ்ட் அதாவது உங்கள் கிட்ட வந்து பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சொத்து வாங்கி சேர்க்கறதுக்கு உண்டான காலகட்டமாக இது அமையுது கரெக்டாக பிளான் பண்ணி ஒன்று சொத்து ப்ராப்பர்ட்டியாக வாங்குங்க அல்லது இன்வெஸ்ட் பண்ணுங்கள் எதில் பண்ணலாம் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணால் அப்படின்னா இது ஒரு சூப்பரான டைமாக மாறிடுங்க மிதுனர் ஆசையை வரைக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது உடல்நிலையிலையும் வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும் மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி படிப்பாக இருந்தாலும் சரி எல்லாமே நல்லா இருக்குது இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்